ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி சிம்ம லக்னத்திற்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது 8 நாட்களுக்கான தினப்பலன். ஜனவரி 28 முதல் பிப்ரவரி 4 வரை உள்ள நாட்களுக்கு பலன் பார்க்க இருக்கிறோம். ஜனவரி 28 செவ்வாய்க்கிழமை, உத்திராட நட்சத்திரம், தனுசு ராசியில் சந்திரன் காலையில் 8:58க்கு சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராடத்தில் நுழைகிறாரு. மதியம் 2:51க்கு மகர ராசிக்கு மாறி அங்கே இருக்கிற உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பயணிக்கிறார். இப்போ நம்மளுடைய சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் இருந்து சூரியனை போல் பலன் கொடுக்குறாரு. சூரியனும் அதே 6ல் தான் இருக்கார். இந்த தை மாதம் முழுக்கவுமே சூரியன் 6ல் தான் இருப்பார். சூரியன் இப்போ சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு, குருவனுடைய உப நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார். அப்போ 6ஆம் இடம் 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு அறிகுறி, நல்ல பலன் தரும். வேலையில், நமக்கு தொழிலில் ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய அனைத்து வித, இப்போ கவர்மெண்ட் சர்வீஸில் பதவிகளில் இருந்தாலும் சரி, முக்கியமான பொறுப்புகளில் இருந்தாலும் சரி, மற்றும் கவர்மெண்ட் சர்வீஸில் எந்த ஒரு பணியில் இருந்தாலும் சரி, ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இது இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு 6ஆம் இடம் 10ஆம் இடம் அப்படிங்கிறது இப்போ ஒரு கடன் சம்மந்தப்பட்ட விஷயம் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். இப்போ மறைமுகமான எதிரிகள் இருக்காங்க அப்படின்னாலும் நம்ம கட்டுக்குள்ளே இருப்பாங்க. அந்த எதிரிகள்னால நமக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. பட் எதிரிகள் செயல்படுவாங்க, பட் அவங்கள நம்ம கண்ட்ரோல் பண்ணுற ஸ்டேஜில் தான் இருப்போம். ஜனவரி 29 புதன்கிழமை திருவோண நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகும்போது சூரியனுடைய அங்கே சேர்க்கப்பெறுது. சூரியன் சந்திரன் சேர்க்கை. 10ஆம் இடத்துல இருக்கிற குருவும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால மறுபடியும் இது தொழிலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும், சிறப்பை கொடுக்கும். சில பேருக்கு ப்ரொமோஷனுக்கு வாய்ப்புகளை நல்லா கொடுக்கும். ஜனவரி 30ஆம் தேதி வியாழக்கிழமை அவிட்ட நட்சத்திரம். இன்றைக்கி பலன் தரக்கூடியவர் செவ்வாய். அவர் குருவனுடைய நட்சத்திரத்தில் லாபஸ்தானத்தில் புனர்பூசத்தில் மிதுன ராசியில் இருக்கார். ஆனால் அந்த உபநட்சத்திரம் பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அந்த சுக்கிரனும் குருவனுடைய கும்பராசியில் குருவனுடைய நட்சத்திரத்தில் சனியோடு சேர்ந்துருக்காங்க. அப்போ இன்றைக்கி திருமணம் போன்ற உறவு சார்ந்த காரியங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. கமிஷன் துறை செய்கிறவங்க, ஐடி லைனில் இருக்கவங்க, விளம்பரத்துறையில் இருக்கவங்க, பொதுஜன தொடர்பான தொழில் பண்ணுறவங்க, பேங்கிங் பண்ணுறவங்க, கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும், மகிழ்ச்சிகள் இருக்கும், திருமண காரியங்கள் போன்ற சுபகாரியங்களுக்கும் சாதகமாக இருக்கும்.
ஜனவரி 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சதய நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் சந்திரன் ராகுவை போல செயல்படுகிறார். ராகு நமக்கு 8ல் இருந்தாலும் கூட சனியினுடைய நட்சத்திரம், சனியினுடைய உப நட்சத்திரம், கேதுனுடைய அந்தரத்தில் இருக்கிறனால இன்றைக்கும் தொழிலுக்கும் உழைப்புக்கும் பண வரவுக்கும் நல்ல நாளாக அமைகிறது. எதிர்பாராத தனவரவையும் எதிர்பார்க்கலாம் என்று சொல்லி அடுத்த நாள் பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமை வந்து பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கிறது. குருவினுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. சனி வந்து குரு நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. சனி சந்திரன் சேர்க்கை பலனை இன்றைக்கி தர்றாங்க. அப்போ இன்றைக்கும் வந்து ஒரு நல்ல கான்ட்ராக்டு, ஒப்பந்தம், இது மாதிரி விஷயங்களுக்கு நல்லா இருக்குது. சுபகாரியங்களுக்கு நல்லா இருக்குது. அந்த குரு வந்து நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் இருக்கவங்க, ஒரு கஸ்டமர் சார்ந்து ஒரு புது ஒப்பந்தங்கள் போடுறவங்க, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதாவது டெவலப்மெண்ட்டு, பண வரவுக்கு உண்டான நல்ல நாளாக இது அமைகிறது. புது முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அதே நேரத்தில் இந்த பூரட்டாதி போல் நமக்கு வந்து செவ்வாய் கிரகமும் வந்து புனர்பூசத்தில் இருக்கார். அப்போ செவ்வாய் வந்து வக்கரகதியில் போனாலும் 11ஆம் இடத்துல, அதுவும் குருவினுடைய சாரத்தில் இருக்கிறதுனால அதுவும் வெளி விளைவாக இன்றைக்கி பலனை தரும். ஏன்னா சந்திரன் சனி சேர்க்கை அது 7ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல செவ்வாய், அது சுப பார்வை. அப்போ இந்த சனி செவ்வாய் சந்திரன்லாம் இப்போ நுணுக்கமான காரியங்கள் செய்கிறாங்க. ஆராய்ச்சித்துறை, இப்போ நம்ம இஸ்ரோ மாதிரி ஒரு விண்வெளித்துறையாகட்டும், சயின்டிஃபிக்கல் துறையாகட்டும், டிரான்ஸ்போர்ட்டேஜ் லாஜிஸ்டிக்ஸ் துறையாகட்டும், எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். மெயினாக கம்யூனிகேஷனில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். 7ஆம் இடம் 11ஆம் இடம் இந்த ஒரே கிரகங்கள் சுப விளைவாக பார்க்குறது வந்து டெக்னாலஜிக்கலாக டெவலப்மெண்ட்ஸை நல்லபடியாக கொடுக்கும். அதே நேரத்தில் திருமண காரியங்கள் போன்ற சுப காரியங்களுக்கும் சாதகமாக இருக்கும். என்ன சனி கிரகம் செவ்வாய் கிரகம் அப்படின்ற ஒரு கனெக்டிவிட்டி பார்க்கும் பொழுது அதில் வந்து நம்ம கொஞ்சம் தரம் பிரித்து பார்த்துக்கணும். இப்போ நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸாக பழகுறாங்க அப்படின்னா இப்போ சனி செவ்வாயினுடைய தரம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும். இப்போ இதே குரு சந்திரன் அப்படின்னா அது கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், டீசெண்டாக இருக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். ஹார்டு ஒர்க்குன்னு எடுத்துக்கலாம். ஒர்க்கு நேச்சரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டெக்னிக்கலாகவும் ஹார்ட் ஒர்க்காகவும் பண்ணுறவங்களுக்கு உண்டான காலகட்டம் இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். நமக்கு 8ஆம் வீட்டில் சந்திரன் போகிறது தான் உண்மையான சந்திராஷ்டமம். அது சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. இன்றைக்கி பலன்களை சனி கொடுக்குறாரு. சனி 7ல் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வந்து நம்ம முயற்சிகள் சாதாரணமாக நல்லது பண்ணும். வேலைக்கும் நல்லாயிருக்கும், உறவுக்கும் நல்லாயிருக்கும், வளர்ச்சிகள் இருக்குது. புது காரியங்களை தவிர்த்துக்கோங்க. 8ல் சந்திரன் போகிறதுங்கிறது வந்து கொஞ்சம் நடுக்கத்தை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும், நமக்கு வந்து ஒரு அலைச்சலை கொடுக்கும். ஹெல்த் கண்டிஷனை கொஞ்சம் கொஞ்சம் டிட்டீரியேஷனாக இருக்கும். அப்போ அங்கே சனி நட்சத்திரத்தில் ராகு வேறு 8ல் இருக்கார் இல்லையா? அந்த ராகுவும் சந்திரனும் சேரும்போது சில ஏமாற்றங்கள், நம்பின வகையில் குழப்பங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கிறதுனால இன்றைக்கி அது மாதிரி கொடுக்கல் வாங்கல் கூட முயற்சிகளை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி 3ஆம் தேதி திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரம். 8ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் புதனை போல் செயல்படுகிறது. புதன் வந்து நமக்கு 6ஆம் வீட்டில் சந்திரனை போல் செயல்படுது. திருவோணத்தில் புதன் இருக்கார். 6-8 பரிவர்த்தனை நல்லதல்ல. மறைமுக எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை, இது சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கிய தொல்லைகள் இதெல்லாம் இருக்கும். பட் வேலையில் வந்து ரொட்டீன் ஒர்க்குக்கு சாதகமாக தான் இருக்கும், பாதகம் இல்லை. இந்த புதனும் சந்திரனும் கொஞ்சம் எதிர்ப்பு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால நம்ம பேசுகிறது, நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அதை செய்யலாம் இதை செய்யலான்னு நினச்சி நம்ம எதையோ ஒன்று பண்ண போய் அது தேவையில்லாமல் அது ஃபெயிலியர் ஆகிறதோ அல்லது ஒரு தாமதமாகிறதோ அதனால் நமக்கு வந்து நஷ்டமடைகிறதோ இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறுநாள் பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். 8ல் இருக்கிற சந்திரன் 9க்கு போயிடுறாரு, மேசராசிக்கு போயிடுறாரு. கேதுனுடைய நட்சத்திரம் தான் அஸ்வினி. கேது நமக்கு வந்து 2ஆம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது வந்து சூரியனை போலவும் சனியை போலவும் செயல்படுறார். சூரியனுடைய நட்சத்திரம் சனியினுடைய உப நட்சத்திரம். அதனால் இன்றைக்கும் நமக்கு நன்மைகள் நடக்கும். தனவரவுக்கும் கான்ட்ராக்டு ஒப்பந்தம் போன்ற விஷயத்துக்கும் உழைப்புக்கும் பணவரவுக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டம்னா என்ன, அதில் வந்து 12 உபநட்சத்திரங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் என்ன கிடைக்கும், நல்லது செய்கிற கிரகம் எது, கெட்டது செய்கிற கிரகம் எது, எந்த விஷயத்துக்கு எந்த கிரகம் நல்லது பண்ணும், அது மாதிரி ஒரு விஷயத்துக்கு நல்லது செய்கிற நல்ல கிரகம் இன்னொரு விஷயத்துக்கு ஏன் கெட்டது பண்ணுது, இப்படியெல்லாம் தெளிவான பலன்களை தெரிஞ்சு நம்ம கேள்விக்கான உறுதியான பதில்களை பெறுவதற்கான தளத்தில் பயணிங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.